Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கலர்ஃபுல் குடைமிளகாய் பொரியலுங்க. இந்த பொரியலை வந்து நம்ம 2 in 1 பயன்படுத்தலாம். தக்காளி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே இந்த குடைமிளகாய் பொரியல் சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம சப்பாத்தி ரோல் சப்பாத்தி செய்கிறதுக்கு இந்த ஸ்டஃபிங்கை பயன்படுத்தி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகள்லாம் விரும்பி ஆர்வமாக சாப்பிடுவாங்கங்க. வாங்க இப்போ நம்ம குடமிளகாய் பொரியல் செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் இன்றைக்கி 3 கலரில் இருக்கிற குடமிளகாய் எடுத்திருக்கேங்க. பச்சை, சிவப்பு, மஞ்சள் கலருங்க. நீங்கள் ஒரே கலர் குடமிளகாயை பயன்படுத்தியும் செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக செஞ்சால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க ஒரு குடமிளகாய், நீல வாக்கில் கட் பண்ண ஒரு சிவப்பு குடமிளகாய், நீல வாக்கில் கட் பண்ண மஞ்சள் குடமிளகாய், ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணது, பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, 10 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணதுங்க. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 2 டீஸ்பூன் மீன் குழம்புத்தூள், 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள். வாங்க இப்போ நம்ம குடைமிளகாய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். அந்த வாணலில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் சூடான பிறகு நம்ம வச்சுருக்க கடுகு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணி பொரிய விடுங்க. அது கூட பொடியாக கட் பண்ண 10 பல் பூண்டு ஆட் பண்ணிவிட்டு பூண்டை நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் போயிட்டு லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக வரணும். அந்த அளவுக்கு நல்லா பொரிய விடுங்க. அப்போ தான் பூண்டு நம்ம வந்து அந்த பொரியலோடு சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கிங்க. வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தையும் நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ பூண்டு வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்குள்ளே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். அது கூட மஞ்சத்தூள் சிறிதளவு சேர்த்தனா தக்காளி சீக்கிரம் வதங்கும். அதனால் மஞ்சத்தூள் சிறிதளவு சேர்த்து தக்காளியை நல்லா நைஸாக வதக்கிக்கிங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ தக்காளி, வெங்காயம், பூண்டு நல்லா வதங்கிடுச்சிங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாயை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் முதல்ல பச்சை கலர் குடமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். என் கையால் ஒரு கைப்பிடி அளவு இருக்குங்க. மஞ்சள் கலர் குடமிளகாவும் என் கையால் ஒரு கைப்பிடி அளவு இருக்குது. சிவப்பு கலர் குடமிளகாயும் ஒரு கைப்பிடி அளவு இருக்குங்க. நான் சமமான அளவில் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி இல்லாத தான் இதை செய்யணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நமக்கு நல்லா கிடைக்குங்க. ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா வதக்கணுங்க. அது வதங்குறதுலேயே ஒரு 50% வெந்து வந்துடும் அந்த குடைமிளகாய். இது உரைக்கும்னு நினப்பாங்க சில பேர். இந்த குடமிளகாய் உரைக்காது, சூப்பராக இருக்கும். குழந்தைகளெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், அப்போ தான் தெரியும். நானே முத முதல்ல சாப்பிட்றப்ப இந்த மிளகா உரைக்கும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் உரைக்காதுங்க. இது பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணிக்கெல்லாம் போடுவாங்க.
இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சிங்க மிளகாய் நல்லா. இப்போ சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த டயத்தில் வதங்கினதுக்கு அப்புறமா உப்பு சேருங்க. ஏன்னா வதங்கினதுக்கப்புறம் அதோட அளவு குறையும். அப்போ தான் நமக்கு கரெக்டான அளவு தெரியும். அப்போ தான் உப்பு கரெக்டாக போட முடியும். நீங்கள் முதல்ல நிறையா இருக்கிறப்ப போட்டிங்கன்னா உப்பு அதிகமாக போட்டுருவீங்க. அதனால் நல்லா வதங்கின பிறகு உப்பு ஆட் பண்ணுங்கள். இப்போ நல்லா வதங்கிடுச்சு, உப்பு ஆட் பண்ணியாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுங்கள். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணுங்கள். 2 டீஸ்பூன் மீன் மசாலா குழம்பு தூள், நம்ம குழம்புக்கு போடுவோம்ல மீன் குழம்புக்கு, அந்த மசாலா தூள் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் மிதமான தீயில கிளறிக்கிட்டே இருங்க. இல்லைனா அடி பிடிச்சிரும். ஏன்னா நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காத தான் நம்ம இந்த ஃப்ரை பண்ணுறோம். அதனால் அப்போ தான் டேஸ்ட் நமக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி மீன் குழம்பு தூள் போட்டு ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்குங்க. வெஜிடேரியன் அதனால் மீன் மசாலா சாப்பிட மாட்டேன்லாம் இல்லை, நீங்கள் மசாலா சாப்பிட்லாம், அதனால் தப்பு இல்லை. இப்போ நல்லா நமக்கு குக்காகி வந்துருச்சுங்க. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு சர்வ் பண்ணிக்கலாம். ஒரு 80% வெந்தால் போதும், ரொம்ப வேகக்கூடாது. கொஞ்சம் கடிக்கிறப்ப பல்லில் நறுக்குன்னு கடி பண்ணணும், அந்த அளவுக்கு இருந்தால் தான் இந்த பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாவு மாதிரி வேகணும்னு அவசியம் இல்லைங்க, முக்கால் பதம் வெந்தால் போதும். இதை நீங்கள் தயிர் சாதம், சப்பாத்தி சாதம் எல்லாத்துக்குமே சைடிஷாக யூஸ் பண்ணலாம். ரோலிங் சப்பாத்தியாக யூஸ் பண்ணலாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.